அது படிச்சிருக்கிறேன் இது படிச்சிருக்கிறேன்னு சொல்றாரு, சர்டிஃபிகேட் எடுத்து பார்த்தா ஒன்றும் தேரலமா அப்படியெல்லாம் அமைப்பு வரும். பெரிய ஃபேக்டரி வச்சிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஊர்ல போய் பார்த்தோம்னா ஓட்டி லேது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல தான் வரும். ஏன் இதை நான் திருமணத்துக்கே சொல்றேன்னா, இது ஏழாம் இடத்துல தான் வந்து விழுகுது. இப்போ ஏழாம் இடம்ங்கிறது திருமணம், பிஸ்னஸ் பார்ட்னர், வியாபார கூட்டாளிகள் புதுசா வரேம்பாங்க, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட வரேம்பாங்க. கடைசியில பார்த்தா நம்மக்கிட்ட வந்து செலவுக்கு ஏதாவது காசு கொடுங்க, டிஃபன் வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்படும். ஸோ கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். பன்னெண்டாம் வீட்டில் வர்ற செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயம். கீசரை ஆன் பண்ணி வச்சுட்டு சுடுதண்ணியை அப்படியே மேலே குளிக்கும் பொழுதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? பயிற்சி முயற்சியில கீசரை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம சுடுதண்ணியை ரொப்பிட்டு அதுலேருந்து எடுத்து குளிக்கிறது புத்திசாலித்தனம். செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக முருகன் வழிபாடு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பிரதானமான முருகன் கோயில்.